108 தடவை சொன்னால் அன்று செய்த பாவம் அன்றே தீரும். மகாலட்சுமி பூஜை பண்ணலாம். ஒன்று மகாலட்சுமி பூஜை என்னது? காலையிலையும் மாலையிலையும் நீங்கள் விளக்கேற்றினாலே போதும். மகாலட்சுமி உருவமாக ஒரு வீட்டில் இருக்கணும்னா அதுக்கு தான் விளக்கேற்றுறது. விளக்கு யார்? மகாலட்சுமி. செவ்வாய், புதன், வியாழன், ஞாயிற்றுக்கிழமைகளில் விளக்கு தேய்க்கலாம். சிலர் தினமுமே விளக்கு பூஜை சாமான்களை, விளக்கு பாத்திரங்களை எல்லாம் தேய்ச்சி கழுகி எடுப்பாங்க. இந்த பூஜை பாத்திரங்களை நீங்கள் தேய்ச்சி கொடுக்கறதே பெரிய புண்ணியம். ஒருத்தரும் காணும். ஒருவருடைய ஜாதகத்தில் ராகு தனிச்சு இருக்காருன்னு வைங்க, அவரை போல் அதிர்ஷ்டசாலி இருக்க முடியாது. அவருக்கு வாழ்க்கையில் ஒரு குறைவு இல்லாமல் எல்லாமே நிறைஞ்சிருக்கும். அதே சமயம் இந்த ராகு கூட சூரியனோ சந்திரனோ இருந்தால் அவ்வளோதான். ஏன்னா ராகுவுக்கும் சூரியனுக்கும் சந்திரனுக்கும் ஆகாது. சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் வருது பார்த்தீங்களா? எதனால் வருது? ராகு போய் கவ்வுறதுனால தான். சூரியனோ சந்திரனோ இருந்தால் அந்த தாய் தகப்பனுக்கு மகா கஷ்டம். அப்படி பிறந்த குழந்தைகளை நீங்கள் உடனே கோயிலுக்கு எடுத்துகிட்டு போய் அர்ச்சகர்கிட்ட சொல்லி சுவிகார பரிகாரம்னு செஞ்சிடலாம். அப்படி சுவிகார பரிகாரம் செஞ்சிட்டிங்கன்னா அந்த ஜாதகரால் யாருக்கும் எந்த பாதிப்பும் ஏற்படாது.
மகிழ்வித்து மகிழ். அதே போல் கேது 4ஆம் இடத்துல தனித்து இருந்தாருன்னு வைங்க, அவங்க அரண்மனை போல் வீட்டில் குடியிருப்பாங்க. அவ்வளவு அதிர்ஷ்டமாக இருப்பாங்க. இந்த ராகு கேது தோஷங்கள் விலக நீங்கள் பைரவரை வணங்கலாம், முருகரை வணங்கலாம். ஏன்னா முருகர் காலடியில் நாகம் இருக்கும், பைரவருக்கு உடம்பு பூரா நாகம் இருக்கும், இடுப்பில் அருணாக்கயிறை கட்டியிருப்பார். அப்படி நம்ம சுவாமிகள்லாம். மேலும் பைரவர் நவ கிரகங்களின் நாயகன். அதனால பைரவரை வணங்கினா நமக்கு நவ கிரகங்களின் அருள் கிடைக்கும். பைரவருக்கு வாகனமான நாய்க்கு நீங்கள் 2 பிஸ்கெட்டு போட்டிங்கன்னா, இல்லை ஏதோ ஒரு உணவு கொடுத்தீங்கன்னா நவ